வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
இன்னைக்கு நாம வந்து இந்த G L P one மருந்துகள் பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம்னு இருக்கோம். குறிப்பா Semaglutide. நோக்கம் என்னன்னா, இந்த G L P one ஏன் இவ்ளோ முக்கியம், நம்ம ஊர் கம்பெனிங்களோட பிளான் என்ன, சட்ட சிக்கல்கள் இருக்கா, இல்ல நீரிழிவு உடல் பருமன் தாண்டி இதுக்கு வேற எதிர்காலம் இருக்கான்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இது வந்து மருந்து துறையில இப்போ ஒரு பெரிய பஸ். இதோட சயின்ஸ், பிசினஸ் இம்பாக்ட், முக்கியமா இந்திய நிறுவனங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறது ரொம்ப முக்கியம்.
முதல்ல இந்த G L P one மருந்துகள் ஏன் இவ்வளவு ஒரு ஸ்பெஷல்னு சொல்றாங்க? எப்படி இது வேலை செய்யுது? ஏதோ மேஜிக் மாதிரி எடை குறையுதுங்கிறாங்களே. G L P one, அதாவது குளுக்ககான் லைக் பெப்டைடு ஒன், இது வந்து நம்ம குடல்ல இயற்கையாவே சுரக்கிற ஒரு ஹார்மோன்.
ஓஹோ, நம்ம உடம்புலயே இருக்கா?
ஆமா, நம்ம சாப்பிட்ட உடனே இது சுரந்து ஒன்னு இன்சுலின் உற்பத்தியை தூண்டும், இன்னொன்னு பசியை கட்டுப்படுத்தும். அப்புறம் மூளைக்கு போய் சாப்பாடு மேல இருக்கிற அந்த ஆசையும் குறைக்கும். இதனால என்ன ஆகுதுன்னா, டைப் டூ நீரிழிவுக்கும் சரி, உடல் பருமனுக்கும் சரி, ரெண்டுக்குமே ஒரே மருந்துல தீர்வு கிடைக்கிற மாதிரி ஆகுது. இதுக்கு முன்னாடி இருந்த மருந்துகளை விட இது H B A one C அளவை நல்லாவே குறைக்குது.
ம் சரி.
அது மட்டும் இல்ல, Semaglutide மாதிரி மருந்துகள் வந்து ஒரு பத்துல இருந்து இருபது சதவீதம் வரைக்கும் உடல் எடையை குறைக்க உதவுது. அதனால தான் இது பில்லியன் டாலர் மார்க்கெட்டா மாறிட்டு இருக்கு. ஆனா ஒரு விஷயம், இது ஆஸ்பிரின் மாதிரி இல்ல பாராசிட்டமால் மாதிரி ஒரு சின்ன மாலிக்யூல் இல்ல.
ஓ, அப்படியா?
செமாக்ளூடைட்ல கிட்டத்தட்ட ஆறுநூறு அணுக்கள் இருக்கு. இது ஒரு சிக்கலான பெப்டைட் மாலிக்யூல். இதை தயாரிக்க வந்து பெப்டைட் சிந்தசிஸ் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் டெக்னிக் தேவை.
பெப்டைட் சிந்தசிஸ், அது என்னது?
அது வந்து சிக்கலான புரத மூலக்கூறுகளை கிட்டத்தட்ட அணு அணுவா ஒன்னு சேர்க்கிற மாதிரி ஒரு ப்ராசஸ். அதுக்கு உயர் தொழில்நுட்பம் வேணும், பெரிய முதலீடு வேணும், உற்பத்தி செய்யறதும் கொஞ்சம் சவாலானது. அதனால இது ஒரு நிஷ் ஏரியா.
ஓ, அதனாலதான் இதுல நுழையறது கஷ்டம்னு சொல்றீங்க.
ஆமா, எல்லோராலும் சுலபமா உள்ள வந்துட முடியாது. ஒரு தடை இருக்கு.
புரியுது. அப்போ இந்த சவாலான ஆனா இவ்ளோ பெரிய வாய்ப்பை நம்ம இந்திய நிறுவனங்கள் எப்படி பாக்குறாங்க? அவங்களோட ஏர்னிங்ஸ் கால்ஸ்ல எல்லாம் இத பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்களாமே?
ஆமாமா, நிறைய முக்கிய நிறுவனங்கள் இப்போ டாக்டர் ரெட்டிஸ், அப்புறம் பயோகான், சிப்லா, Sun Pharma, Zydus life sciences, Lupin, Natco, Mankind, Aurobindo pharma, இவங்க எல்லாரும் அதுல ரொம்ப தீவிரமா ஆர்வம் காட்டுறாங்க.
பெரிய லிஸ்டாவே இருக்கே.
ஆமா, ஒவ்வொருத்தரோட ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. சில பேர் வந்து மருந்தின் மூலப்பொருளான ஏபிஐ, அதாவது ஆக்டிவ் ஃபார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ட், அதை தயாரிக்கிறதுல கவனம் செலுத்தலாம்.
ம்
மத்தவங்க வந்து அதை ஊசி போடுற பென் மாதிரி, அதாவது ஃபினிஷ் ப்ராடக்டா கொண்டு வரலான்னு பார்க்கறாங்க.
உதாரணத்துக்கு டாக்டர் ரெட்டிஸ் வந்து ஆரம்பத்துல ஒரு பார்ட்னர் கூட சேர்ந்து மார்க்கெட்டுக்கு வரலான்னு யோசிக்கிறாங்க.
சரி.
சிப்லா வந்து ஒரு ஹைபிரிட் ஸ்ட்ராட்டஜி மாதிரி, சொந்தமாவும் செய்வோம், பார்ட்னர்ஸ் கூடவும் சேருவோம்னு ரெண்டு வழியிலையும் போறாங்க. அவங்க இது ஒரு ப்ராடக்டா மட்டும் பார்க்கல, ஒரு பெரிய கேட்டகரியாவே பார்க்கறாங்க.
ஓஹோ, ஒரு பெரிய பிரிவாவே பாக்குறாங்களா?
ஆமா. இன்னொரு பக்கம் சன்ஃபார்மா என்ன பண்றாங்கன்னா, செமக்ளூடைடோட காப்பி பண்ணாம யூட்ரிக்ளூடைடு அப்படின்னு ஒரு புது ஜிஎல்பி ஒன் மாலிகூலியை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இன்னும் சில வருஷம் ஆகலாம்.
இன்ட்ரெஸ்டிங்.
ஆமா. ஜைடஸ் வந்து பேஷண்ட்டுக்கு எப்படி இன்னும் சுலபமா கொடுக்கலான்னு ஃபார்முலேஷன்ல கவனம் செலுத்துறாங்க. மேன்கைண்ட் ஃபார்மா இன்னும் ஒரு படி மேல போய் ஜிபிஆர் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் அப்படின்னு ஒரு சின்ன மாலிக்யூல், அதுவும் உடல் பருமனுக்காக ஃபேஸ் டூ ட்ரையல்ஸ்ல டெஸ்ட் பண்றாங்க. இது ஜிஎல்பி ஒன் இல்ல, வேறொரு பாத்வே.
ஓ, புது புது முயற்சிகள் நிறைய நடக்குது.
நிச்சயமா. இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இவங்க நிறைய பேர் வந்து இந்தியாவுக்கு முன்னுரிமை கொடுக்கற மாதிரி தெரியல.
ஏன்?
ஏன்னா கனடா, பிரேசில் மாதிரி வெளிநாட்டு சந்தைகள்ல தேவை ரொம்ப அதிகமா இருக்கு. சப்ளைக்கும் டிமாண்டுக்கும் பெரிய கேப் இருக்கு. அங்க போனா நல்ல லாபம் பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க.
ஓ, அப்போ அங்க இருக்கிற லீகல் விஷயங்கள், பேட்டன்ட் இதெல்லாம் எப்படி இருக்கு? நோவோ நோர்டிஸ்கோட Semaglutide patent two thousand twenty சிக்ஸ்ல முடியுதுன்னு சொன்னீங்களே.
அதுதான் இந்திய நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய கதவு திறக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல பல நாடுகள்ல அவங்களோட மூல பேட்டன்ட் முடியுது.
ஆனா நோவோ நோர்டிஸ்க் சும்மா இருப்பாங்களா?
அவங்க சும்மா இல்ல. ஏற்கனவே டாக்டர் ரெட்டிஸ், அப்புறம் ஒன் சோர்ஸ் ஸ்பெஷாலிட்டி ஃபார்மான்னு சில நிறுவனங்கள் மேல டெல்லி உயர்நீதிமன்றத்துல பேட்டன்ட் மீறல் வழக்கு போட்டிருக்காங்க. ஒரு தற்காலிக தடையும் வாங்கியிருக்காங்க. அதனால கொஞ்சம் இழுபறி இருக்கும். ஆனா கனடா மாதிரி சில நாடுகள்ல அவங்களோட பேசிக் பேட்டன்ட் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. அதனால சில இந்திய கம்பெனிங்க அங்க முதல்ல லான்ச் பண்ண ட்ரை பண்ணலாம்.
சரி, ஜெனரிக் மருந்துகள் வந்தா விலை குறையுமா?
கண்டிப்பா. ஜெனரிக் வந்த பிறகு விலை வந்து ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் குறையலான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
எண்பது சதவீதமா?
ஆமா. இது போட்டியை பயங்கரமா அதிகமாக்கும். ஆனா நிறைய பேரால மருந்தை வாங்க முடியும் இல்லையா? சந்தை இன்னும் பெருசாகும்.
அது உண்மைதான். சரி, இப்போ இது வெறும் Semaglutide, நீரிழிவு, உடல் பருமன் மட்டும் இல்லாம இதை தாண்டி வேற என்ன இருக்குன்னு சொன்னீங்களே, ஒரு பைப்லைன் புரட்சின்னு, அது என்ன கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ஆமா, அதுதான் இதுல ரொம்ப ஃபேசினேட்டிங்கான விஷயம். இந்த ஜிஎல்பி ஒன் மருந்துகள் வந்து நீரிழிவு, உடல் பருமனை தாண்டி மத்த பல நோய்களுக்கும் பயன்படுமான்னு தீவிரமா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
மத்த நோய்களுக்கா? என்ன மாதிரி நோய்கள்?
இப்ப பாருங்க, இருதய நோய்கள் வர்றதை குறைக்க முடியுமா, மாரடைப்பு, பக்கவாதம் இதெல்லாம் குறைக்க முடியுமான்னு பார்க்கறாங்க. அப்புறம் நாஷ் என்எஃப்எல்டின்னு சொல்ற கல்லீரல் நோய்கள், கொழுப்பு படிஞ்சு வர்றது.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதுக்கு ட்ரீட்மெண்ட்டாவும், கிட்னியை ப்ரொடெக்ட் பண்றதுக்கும், ஏன் சில அடிக்ஷன்ஸ் இஷ்யூஸ், அதாவது போதை பழக்கத்திலிருந்து மீள்றதுக்கும் உதவுமான்னு கூட ஆராய்ச்சி பண்றாங்க.
அடேங்கப்பா.
இப்போதைக்கு Semaglutide ஒரு பெரிய ஸ்டார். ஆனா ஜிஎல்பி ஒன் கேட்டகரி மொத்தமாவே அடுத்த பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நிறைய புது புது கண்டுபிடிப்புகளோட வளரும்னு எதிர்பார்க்கலாம். டாக்டர் ரெட்டிஸ் மட்டுமே இருபத்தாறு ஜிஎல்பி ஒன் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் இருக்கிற ஒரு போர்ட்ஃபோலியோவை இவாலுவேட் பண்றதா சொல்றாங்க. சிப்லாவும் இது ஒரு கேட்டகரியா பார்க்கறாங்க.
இருபத்தி ஆறா? பெரிய திட்டமா இருக்கே.
ஆமாம்.
ஆக மொத்தத்துல பார்த்தா நம்ம இந்திய மருந்து நிறுவனங்கள் வந்து ரொம்ப சிக்கலான, ஆனா அதே சமயம் மிக பிரமாண்டமான இந்த ஜிஎல்பி ஒன் சந்தைக்குள்ள நுழைய பலவிதமான ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சு தயாரா இருக்காங்கன்னு தெரியுது.
ஆமாங்க.
லீகல் சேலஞ்சஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜெனரிக் வாய்ப்புகள், புது கண்டுபிடிப்புகள்னு பெரிய எதிர்காலத்தை எதிர்பார்க்கறாங்க. இது உலக அளவுல மருந்து விநியோக சங்கிலிய கூட மாத்தி அமைக்கலாம் போல.
நிச்சயமா.
நாம் மீண்டும் மற்றொரு உரையாடலில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.